Welcome to Gowsi and kids family. இது வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் எடுக்கிற வீடியோ. ஸ்கூல் முடிஞ்சு சாயங்காலம் வந்துட்டு கடைக்கு நேராக பாப்பா வந்துட்டா. நான் வந்து கடை முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறப்ப தான் கூட்டிகிட்டு போகணும். மந்த்லி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு தான் வந்து உட்காந்து படிச்சுட்ருக்கிறா. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பீக்கங்காய் குழம்பு வச்சு வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணியாச்சு. பிள்ளைங்க வந்து சாப்பாடு வெண்டைக்காயும் போட்டு கலரி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. டிஃபன் பாக்ஸுக்கும் அதே கலரி கொடுத்தாச்சு. காலையில் அதுவும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறவங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பிள்ளைங்க டிஃபன் பாக்ஸுக்கு வந்து குழம்பு அதிகமாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கலரி கொடுத்தோன்னா கொண்டு போய்க்குவாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேரும் காலையில் லேட்டாக இருந்துச்சுனால ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வந்து அவசர அவசரமாக தான் கிளம்பிட்டு இருந்தாங்க. பையன் பார்த்திங்கன்னா அவனே ரெடி ஆகிக்குவான். பாப்பாவுக்கு வந்து நான் தலை மட்டும் சீவி விட்டுட்டுனா மீதி ட்ரெஸ் பண்ணுறதுல வந்து எல்லாமே அவளே பண்ணிவிட்டு அவளே ரெடி ஆகிக்குவாள். 8:15க்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டாங்க. ஆனால் சாப்பிடாம தான் இருந்தாங்க. அவரே வந்து சாப்பாடு ஊட்டி விட்டு கூட்டிகிட்டு கிளம்பிட்டார். நான் வந்து இனிமேட்டு தான் வந்து ரெடி ஆகிட்டு கடை போய் திறக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.